அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு பாதிப்பு விவகாரத்துக்காக அண்ணாமலை தன்னை தானே சவுக்கால் அடிச்சுன்னு இருக்கிறாரு.
அதாவது சோசியல் மீடியாவில் கண்டென்ட் கொடுக்கறதுக்குன்னே ஒரு சில அரசியல்வாதிங்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சீமான், இப்போ அண்ணாமலை.
ஏங்க அண்ணாமலை லண்டன்ல எல்லாம் போயிட்டு சர்வதேச அரசியல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு.
சவுக்கால அடிக்கிறதுக்கு அங்கே கற்றுக் கொடுத்தாங்கன்னு தெரியல. இதை நம்ம ஊர் சந்தை கடைக்கு போனாக்கா டெய்லி ஒருத்தன் இப்படி ச சவுக்கால அடிச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். அவங்ககிட்டயே கற்றுக்கலாம். இதை ஆளின்னாத அழகுராஜா படத்துல எம் எஸ் பாஸ்கர் அடிச்சுவார். அதே மாதிரி காமெடி பீஸா தான் தெரியுதே தவிர இதுல வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல நல்ல ஸ்ட்ராங்கான சவுக்கு எடுத்துட்டு வந்து மீடியா கிட்ட எல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சினிமா சவுக்கு அடிபடாத மாதிரி ஒரு சவுக்குல அடிச்சுக்கிறாரு. ஒரு அரசியல்வாதி போராட்டம் நடத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி போராட்டம்லாம் மக்கள் சிரிக்கிறதுக்கு தான் பயன்படுதே தவிர இவர் அரசியல் பண்ணி இந்த பயன் ஏற்பட்டது அப்படின்னு வரலாறுல எதுவுமே சொல்ல முடியாது.
அகிம்சை போராட்டத்துக்கெல்லாம் இந்தியா வந்து பேர் போன நாடு. இந்த மாதிரி ஒரு போராட்டத்தையும் இப்ப பார்த்துன்னு இருக்குது.
கான்டெம்பரரி பாலிடிக்ஸ கண்டாமினேட்டட் பாலிடிக்ஸ் ஆக்கினதுல முக்கியமான ரெண்டு பேர்ல இந்த ஆளு ரெண்டாவது ஆளு
அப்ப முதல் யாரு?
சீமான் தான்.
இந்த போராட்டங்கள்லாம் பார்த்தா நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்லுவாரு, அது மாதிரி மாஸ்க சரியா போடலன்னா இதனால் எந்த பயனும் இல்ல அப்படின்னு வர அந்த மாதிரி இருக்கே.